கர்த்தரை நம்புகிறவர்களோ செழிப்பார்கள். சரி, இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் அப்படின்னா கர்த்தரை நம்புகிற யாராக இருந்தாலும் அவங்க செழிப்பாங்க அப்படின்னு பைபிள் சொல்லுது. நீங்கள் பைபிளை நம்புறீங்களா? பைபிளுடைய வசனத்தை நம்புறீங்களா? ஓகே. கர்த்தரை நம்புகிற யாராக இருந்தாலும் அவர்கள் செழிப்படைவார்கள். ரைட். அப்போ செழிப்பு நல்லதா கெட்டதா? செழிப்பு நல்லதா கெட்டதா? செழிப்பு நல்லது. ஆமாம், சொல்லுங்க வாயை திறந்து ஒரு ரெண்டு தடவை. செழிப்பு நல்லது, செழிப்பாக இருக்கிறது நல்லது. அப்போ செழிப்பை பற்றி சபையில் பேசணுமா பேசக்கூடாதா? செழிப்பை பற்றி சபையில் பேசணும். அப்போ செழிப்பின் உபதேசம் நல்லதா நல்லது இல்லையா? செழிப்பின் உபதேசம் நல்லது. எத்தனை பேர் புரியுது? அது எப்படி அப்படின்னா, கர்த்தரை நம்புறவன் செழிப்பான். ஒரு மனுஷன் கர்த்தரை நம்புனா செழிப்பான் அப்படின்னா அது நல்ல விஷயம் தானே? எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் தெரியுமா? எவ்வளோ பெரிய நல்ல விஷயம். கர்த்தரை நம்புன்னு சொல்லுவீங்களா, கர்த்தரை நம்பாதன்னு சொல்லுவீங்களா? சொல்லுங்க. ஆமாம், இன்னைக்கு செழிப்பின் உபதேசத்துக்கு விரோதமாக பேசுகிற ஊழியக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? அவங்களெல்லாம் பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். கர்த்தரை நம்புனா செழிப்பான்னு பைபிள் சொல்லுத, நீங்கள் செழிப்பு கூடாதுன்னு சொல்கிறீங்களே, அப்போ கர்த்தரை நம்பக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? மறைமுகமாக சொல்கிறீங்களோ அப்படின்னு எனக்கு டவுட் ஆகுது. புரியுதுங்களா? செழிப்பின் உபதேசம் பெருகிவிட்டது. இன்னைக்கு செழிப்பை பற்றியே பேசிகிட்டு இருக்கிறாங்க சார். செழிப்பு வந்து பேசணும். ஏன் பேசணும்? அவன் கர்த்தரை நம்பணும். ஆமாம், செழிக்கிறவன் கர்த்தரை நம்புவான், செழிக்காதவன் கர்த்தரை நம்ப மாட்டான். எத்தனை பேர் புரியுது? ஆமென். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். இந்த உலகத்தில் உலக மனிதர்களுடைய செழிப்பும் இருக்கு, ஆனால் தேவ மனிதர்களுடைய செழிப்பும் இருக்கு. நம்ம பிரசங்கிக்கிறது தேவ மனிதர்களுடைய செழிப்பை பற்றி பிரசங்கிக்கிறோம், உலக செழிப்பை பற்றி பேசலை. உலகத்தார் செழிப்பாக இருக்கிறாங்களே அதை பற்றி பேசவே இல்லை. ஏன்னா ஒரு உலக மனுஷன் வந்து தான் செழிப்படைவதற்கு என்னன்னாலும் செய்வான், எதை செஞ்சாலாவது தான் செழிப்பாக இருக்கணும்னு நினைப்பான். நம்ம அதை பேசவே இல்லை. நாம் கர்த்தரை நம்புனா செழிப்போங்கிற அந்த செழிப்பை தான் பேசுகிறோம். செழிப்பில் இரண்டு வகை உண்டு. அதில் நம்ம பிரசங்கிக்கிறது கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் என்ற செழிப்பை பிரசங்கிக்கிறோம். சரிங்களா? ரைட்டு. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் செழிப்பாக இருக்கிறீங்களா இல்லையா? அப்படி கேட்டால் எப்படி அப்படின்றீங்களா? சரியா? ஆமாம். செழிப்புன்னா என்னென்னு நான் சொல்கிறேன். செழிப்புன்னா நீங்களே பார்த்துக்காங்க. சரிங்களா? செழிப்பாக இருக்கிறேன் அப்படின்னா யதார்த்தமாக ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட கேட்குறாப்புல, எப்படி செழிப்பாக இருக்கீங்களா அப்படின்னா, செழிப்பாக இருக்கிறேன் அப்படின்னாப்புல. சரி, ஒரு 1000 ரூபா கடன் தாங்க அப்படிம்பா. ஊரில் உள்ளவங்களுக்கு தெரியும் சார், ஊர்காட்டில் அப்படி தான் கேட்பாங்க. என்ன கேட்பாங்க? எப்படி மாப்பிள்ளை செழிப்பா? ஆமாம் செழிப்பு தான். இன்னொன்று சரி ஒரு 1000 ரூபா தர்றது நாளைக்கு திருப்பி தரேன் பார். செழிப்புன்னா என்ன அர்த்தம்?
பணமும் இருக்கணும்னு அர்த்தம். புரியுதுங்களா? செழிப்பான்னா நம்ம ஆட்கள் சொல்லுவாங்க, ஆவிக்குரிய செழிப்பு மட்டும்தான் கர்த்தர் நமக்கு தந்தார், இது ஆவிக்குரிய செழிப்பு சொல்லுதுன்றாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, நீங்கள் கவனமாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும், நீங்கள் செழிப்பாக இருக்கணும், அதை மட்டும்தான் நம்பணும். புரியுதுங்களா? செழிப்புனா எதில் செழிப்பாக இருக்கிறது பிரதர் அப்படின்னீங்கன்னா என்ன கேட்டால் வேதம் அதை தான் சொல்லுது. நீங்கள் எல்லாவற்றிலும் செழித்திருக்க வேண்டும். எல்லாவற்றிலும் சரீர சுகத்தில் நீங்கள் செழிப்பாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்தில் செழிப்பாக இருக்க வேண்டும். ஆமென். பிறருக்கு கொடுக்கறதுல செழிப்பாக இருக்கணும். அன்பு காட்டுறதுல செழிப்பாக இருக்கணும். ஆண்டவரை தேடுறதுல செழிப்பாக இருக்கணும். எல்லா விதத்திலும் நீங்கள் செழிப்பாக இருக்கணும். இது சத்தியம். ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்க. காதுள்ளவர்கள் கேட்க கடவர். எல்லா விஷயத்திலும் நீங்கள் செழிப்படையணும். சரி, கர்த்தரை நம்புனா செழிப்பான். அப்போ செழிப்பு இல்லைன்னா கர்த்தரை நம்பலன்னு அர்த்தம்.